பாருங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொழலவாடின்னு ஒரு கிராமத்தில் தாங்க ஒர்க் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளிக்கிற ரூம் ஒன்று, அப்புறம் வந்து இந்தியன் டாய்லெட் ஒன்று, ஒரு பெட்ரூம் ஒன்றுங்க. இதுக்கு electrical plumbing ஒர்க்கு தான் செய்ய போகிறோம். இங்கே வந்து காடி வெட்டிட்டு இருக்கான் நம்ம ஆம்ஸ்காரு. இப்போ மார்க் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் காடி வெட்டு பைப் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்கார் கட்டிங் போட்டு தான் நான் உடச்சிட்டு இருக்கேன். நான் electrical லைன்லாம் உடைக்கிறேன். ஆம்ஸ்கார் வந்து plumbing லைன் உடச்சிட்டு இருக்கான். ஓ
அம்மா சாப்பிட கூட்டாங்க.
டைம் ஆயிடுச்சா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆணி தான் அடிச்சுட்டு இருக்கோம். இப்போ இதில் ஆணி அடித்ததுமே நான் பைப் போட ஆரம்பிச்சிடுவேன். பைப் போட்டுட்டு வீடியோவாக காட்டுறேன் பாருங்கள். பெட்ரூமுக்கும் பாத்ரூமுக்கும் மெயின் இந்த பக்கம் வந்து தான் எடுக்கிறோம். நம்ம ஆம்ஸ்கார் தான் கட்டிங் போட்டு உடைக்கிறான். இதை உடச்சி அவன் இந்த மெயின் லைனை போட்டுருவான். பைப்பு லைன்லாம் போட்டு வெளியே தள்ளிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு. என்ன மிஸ்டேக்னா, இங்கே வந்து இப்போ ஷவருக்கு போகக்குள்ள கன்சீல்டிங் வால்வை ஒன்று போடணும். அது போடலை, இப்போ போடுவேன். அப்புறம் electrical லைன் இந்த ரூம் போட்டு முடிச்சிட்டேன். இதுலேயே வந்து இப்படி இறக்கி இங்கே ஒரு ஃப்ளக் பாயிண்ட் வைக்க சொன்னாங்க. வச்சுட்டு அந்த மெயின் வந்து இந்த வழியாக வந்து தான் வரும். கேளு, கூலியால் அடிக்கக்குள்ள உடைக்கக்குள்ள ஒரு சவுண்டு வரும் பாரு, வீடியோ செமையாக இருக்கும். ஆம்ஸ்கார் இன்னமும் கேட்குறாங்க என்ன பாருங்க. இப்போ வந்து லிட்டின் இந்தியனுக்கு வந்து வெளியே நாலஞ்சு பைப்பு தள்ளியாச்சு. அப்படியே ஏர் பைப்பு ஒய் போட்டு அடிச்சிட்டோம். ஒரு ஷூவை போட்டு மேலே ஏருக்கு தூக்கி விட்டு நேராக செப்டிக் டேங்குக்கு போயிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் எதுக்கு த்ரீ மாடல் வச்சுருக்கோன்னா, அது வந்து வாஷிங் மிஷின் வைக்க போகிறோன்னாங்க. அப்புறம் வந்து அவுட்டர்லேயே வந்து plumbing லைன்லாம் அடிச்சிடுவேன். அங்கே இப்போ த்ரீ மாடல் வச்சு வெளியில் ஒரு லைட்டுக்கு தூக்கி விட்டாச்சுங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சும்மா நட தான். இதில் வந்து பாக்ஸ் வச்சாச்சு டுவெல் மாடலு. அதிலே இதில் மேலே ஒரு லைட்டு, பாத்ரூமுக்கு ரெண்டு லைட்டு வந்துடும். அப்புறம் ஹீட்ருக்கு எல்லாத்துக்கும் சுவிட்சு இதில் வந்துடுங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இப்போ வந்து இது குளிக்கிற ரூமு மட்டும்தான். ஹீட்ரு வந்து அந்த இடத்துல வந்துடும். டூ மாடல் பாக்ஸ் அங்கே வச்சாச்சா. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி எடுத்துருக்கோன்னு பாருங்கள். இந்தியன் பேஷனுக்கு மூணு அடி விட்டுட்டோம். விட்டுட்டு இங்கே ஒரு டேப் வச்சுருக்கோம். இந்த டேப்லேருந்து தண்ணி போகிறதெல்லாம் இங்கே ஒரு வே வேஸ்ட் லைன் வச்சுட்டோம். ஃபோர் வே ட்ராப் வச்சுட்டோம். இது அப்படியே அங்கே போயிட்டு எல்போ போட்டு அந்த வாட்டம் போகுதுங்க.